Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாரும் வெயில் காலத்தில் ரொம்பவே விரும்பி செய்கிறது வடகம், அப்பளம் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப easy யான அப்படிப்பட்ட ஒரு அப்பளத்தை தான் நம்ம வீட்டில் ரெடி பண்ண போகிறோம். இது அப்பளம்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் பப்படம்னு சொல்லுவாங்க, வடகம்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம இந்த அப்பளம் ரெடி பண்ணுறது இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப easy யான ஒரு மெத்தடில் ரெடி பண்ண போகிறோம். இதை ரெடி பண்ணுறதுக்கான செலவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு முப்பது ரூபா இருந்தாலே போதும். அந்தளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணி வச்சோம். இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. இப்போ இதுக்கு முதலாவதாக ஒரு மீடியம் சைஸ் மிக்சி ஜாரை எடுத்து வச்சுக்கிருவோம். இதில் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு மட்டும் ரவை சேர்த்துக்கிருவோம். இந்த ரவை நார்மலாக நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய பாக்கெட் ரவை தான், வறுக்காத ரவை. இதை நம்ம வறுத்து சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அதே மிக்சி ஜாரில் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துருக்குறோம், மாவு ஜவ்வரிசி. இதையும் இதில் சேர்த்துக்கிறோம். இதோட வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கிராம் இருக்கும். இப்போ இது ரெண்டையுமே மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்குறோம். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பு பக்கம் வாங்க. இப்போ அடுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கனமான பாத்திரம் நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் குக்கரை எடுத்துருக்கிறேன். இந்த குக்கரில் ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிருவோம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிருவோம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிருவோம். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து இந்த மாதிரி கொர கொரன்னு அடித்து வச்சுருக்கிறோம். அந்த சில்லி ஃப்ளேக்ஸையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி சூடாகி நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த தண்ணி சூடாகிற நேரத்தில் நம்ம இன்னொரு பாத்திரத்தில் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடி பண்ண மாவை நம்ம கரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ இதுக்காக நம்ம ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்குறோம். தண்ணியை மொத்தத்தையும் இதில் ஊற்றிட வேண்டாம். முதல்ல பாதியை சேர்த்துட்டு இதை லேசாக கட்டியாக கரைச்சிக்கலாம். முதல்ல முதல்ல எல்லா தண்ணியும் ஊற்றிட்டோம்னா சின்ன சின்ன உருண்டைகளாக விழுந்துடும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து முதல் இதை கரைச்சி விட்டுக்கலாம். இப்போது இந்தளவுக்கு நல்லா கொல கொலன்னு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டு மீதம் இருக்கிற எல்லா தண்ணியவும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்ருவோம். இப்போ நம்ம கரைச்சது இந்தளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிற தண்ணி அளவுகள் எல்லாமே ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இதே மாதிரியே கூட செஞ்சுக்கலாம். இப்போ இன்னொரு பக்கம் அடுப்பில் நம்ம வச்சுருந்த தண்ணி லேசாக சூடாகி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போது ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருக்கிறோம், அதை திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த மாவெல்லாம் பார்த்திங்கன்னா அடியில் படிஞ்சிருக்கும். நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து இந்த குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவை குக்கரில் ஊற்றி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுனால இந்த மாதிரி கூழ் மாதிரி இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் நேரம் மட்டும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெந்தாலே போதும். அது வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு லேசான ஒரு கூழ் பதத்துக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும்.
இப்போ நமக்கு அந்த மாவை ஊற்றி சரியாக எட்டு நிமிஷம் ஆச்சுங்க. இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்தாலே போதும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு கொத்து மல்லி இலையை நம்ம வெட்டி வச்சுருக்கிறோம் பொடுசாக. அதை இந்த இடத்துல தூவி விட்டுக்குருவோம். தூவி விட்டுட்டு இதை திரும்பவும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அந்த சூட்லேயே நம்ம போட்ட மல்லி இலையெல்லாம் நல்லா வெந்து தம்மாகி சூப்பராக அந்த ஃப்ளேவரெல்லாம் இறங்கிரும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இப்போ பத்து நிமிஷம் நமக்கு இது நல்லா ஊறி வந்துருச்சு. இதை அடுத்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதை நம்ம ஒரு வடகமாக ஊற்றி எடுக்க போகிறோம். நல்ல வெயில் அடிக்கிற இடத்துல ஒரு வெள்ளை வேஷ்டியை அந்த மாதிரி விரித்து வச்சிடலாம். நல்லா சுத்தமான வேஷ்டியை விரிச்சிட்டு சின்ன சைஸு கரண்டி எதுனாலும் சரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த கரண்டியை எடுத்துகிட்டு ஒவ்வொரு கரண்டியாக மோந்து மோந்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ஊற்றி விட்டுறலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி கரண்டியை வச்சு பரப்பி விட்டோம் அப்படின்னா ரவுண்ட் ரவுண்டாக வந்துடும். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து இந்த வேஷ்டியில் ஊற்றி விட்டுறலாம். ஒவ்வொரு தடவையும் அந்த பெரிய பாத்திரத்துலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு ஊற்றிடலாம். ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விட்டுட்டு ஊற்றணும். அப்போ தான் நமக்கு ஒரே பதமாக கிடைக்கும். இப்போது நம்ம எல்லாமே ஊற்றியாச்சுங்க. நம்ம இப்போது காலையில் ஊற்றிருக்கிறோம் ஒரு பதினோரு மணிக்கு. கிட்டத்தட்ட இன்றைக்கி ஃபுல்லாகவே இது இருந்தாலே வெயிலுக்கு நல்லா காஞ்சிரும். இது நல்லா காஞ்சி வரட்டும். அதுக்கப்புறமா அதை என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
இப்போ நம்ம காய வச்சது கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் நல்லா காஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நல்லா சுக்காக காஞ்சிருச்சு. இப்போ இதை அந்த வெள்ளை துணியிலேருந்து தனியாக எடுக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வெள்ளை வேஷ்டியை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சமாக இப்படி திருப்பி போட்டுட்டு அந்த பின்பக்கத்தில் வந்து நம்ம இதை வந்து தண்ணி தெளித்து விடணும் லைட்டாக. இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து விட்டோம் அப்படின்னா பின்பக்கம் அப்படியே லேசாக ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொன்றா எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை அப்படியே பிச்சு எடுத்துடலாம் ஒவ்வொன்றாவும். இந்த மாதிரி மெதுவாக எடுத்தாலே வந்துடும். இந்த மாதிரி எடுத்து தனியாக அப்படி ஒரு தட்டில் போட்டுடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸையும் மெதுவாக எடுத்தாலே வந்துடும்.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு எடுத்து ஒரு சில்வர் தட்டுகளில் பெரிய பெரிய தட்டுகளில் வச்சு மறுபடியும் ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் வெயிலில் காய வச்சு எடுத்துடலாம். எல்லாமே சூப்பராக காஞ்சு வந்துடும்.
நல்லா காஞ்சிருச்சு. இந்த வடகம் இந்த அப்பளம் நல்லா அருமையாக காஞ்சிருச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை நம்ம பொரிச்சு பார்த்துக்கலாம். இதை நம்ம பொரிக்கும் போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். நல்லா எண்ணெய் சூடான எண்ணெயில் அப்படியே போட்டோம்னா சூப்பராக நல்லா பெருசாக பொரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி இப்போ நல்லா சூடான எண்ணெயில் இந்த மாதிரி நம்ம வடகத்தை அப்பளத்தை போட்டு நல்லா பொரிச்சிட்டு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. போட்டு அவ்வளோதான், ஒரு முக்கு ஜஸ்ட் ஒரு முக்கு முக்குன உடனே ஒரு நிமிஷம் கூட ஆகாது, அப்படியே நமக்கு ரெடி ஆயிரும். அப்படியே எடுத்துடலாம். எப்பப்போ தேவையோ நமக்கு அப்பப்போ நம்ம அந்த மாதிரி பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து ஒரு easy யான மெத்தடில் அருமையான ஒரு அப்பளம் பப்படம் வடகம் சும்மா சூப்பராக தயாராகிருக்கு. அப்படியே அதில் இந்த ஜீரகம் அந்த அப்படியே சில்லி பிளேஸு சும்மா செம்மையாக இருக்குது. ம் கிட்டத்தட்ட திருவிழாவில் டெல்லி அப்பளம் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டு அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே மெத்தடில் இதே ஃபார்முலாவில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து நல்லா காய வச்சு நல்லா எண்ணெயில் பொரிச்சு இது மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.